இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நம்முடைய கழக தலைவர் மீதும் நம்ம இளம் தலைவர் மீதும் அதிகப்படியான ஒரு நம்பிக்கை. நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சி மக்களுக்கான ஆட்சி. அதையும் தாண்டி இன்றைக்கு மகளிருக்காக நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற அக்கா கனிமொழி அவர்கள் மீதுள்ள அதீத நம்பிக்கையின் காரணமாகத்தான் இன்றைக்கு மகளிர் அணியினர் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த விதமான பிரச்சனைகள் என்று சொன்னாலும் உடனடியாக அக்கா கனிமொழி அவர்களை நம்முடைய நிர்வாகிகள் சந்தித்து குறைகளை சொன்னார். அடுத்த நிமிடமே அந்த குறைகளை தீர்ப்பதற்கு அந்தந்த மாவட்ட செயலாளரிடத்திலோ பகுதி செயலாளரிடத்திலோ பேசி தீர்வு காண்பவர் தான் நம்முடைய அக்கா கனிமொழி அவர்கள், துணை பொதுச் செயலாளர். இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே பெண் இனத்திற்காகவும் பெண்ணோட சுதந்திரத்திற்காகவும் இந்தியாவிலே எப்படியெல்லாம் எங்கெங்கெல்லாம் பெண்களுக்கு கொடுமை இழைக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் தமிழ்நாட்டிலே இருந்து வருகின்ற முதல் பெண்ணினுடைய குரலாக அக்கா கனிமொழி அவர்களுடைய குரல் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் இன்றைக்கு அனைத்து துறைகளிலும் நடக்கின்ற எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எந்தெந்த நாடு எந்தெந்த மாவட்டங்களிலே எந்தெந்த மாநிலங்களிலே எது போன்ற பிரச்சனைகள் என்றாலும் சரி, அதையெல்லாம் முதலிலே கையாண்டு அவருக்கெல்லாம் தீர்வு காணுகின்ற வகையிலே நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் முதல் குரலாக கொடுப்பார். அடுத்த குரல் அக்கா கனிமொழியினுடைய குரலாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட இன்னைக்கு மகளிர் அணி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு சிறப்பாக செயல்படுகிறது என்று சொன்னால், இங்கே அமர்ந்திருக்கின்ற அண்ணன் ராமலிங்கம் அவர்கள் போன்ற ஒத்துழைப்பு இல்லாமல் இது சாத்தியம் இல்லை. இந்த கூட்டத்திலே முதலில் நடத்த வேண்டும் என்று சொன்ன உடனே மாவட்ட அமைப்பாளரிடத்திலே நான் சொன்னது, முதலிலே நேராக சென்று பகுதி செயலாளரிடத்திலே செல்லுங்கள், அவர் எப்படி எதை செய்ய வேண்டும் என்று சொல்கிறாரோ அதை பின்பற்றுங்கள். அதை பின்பற்றுவதன் மூலமாக நாம் எல்லாம் நினைப்பதை விட இந்த கூட்டம் எழுச்சியோடும் சிறப்பாக இருக்கும் என்று சொன்னேன். அதை கடைபிடித்த யோகேஸ்வரி சுந்தரேசன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டினை நம்முடைய பகுதி செயலாளர் அவர்கள் கொடுத்திருக்கின்றார். அவரோடு ஒத்துழைத்து இன்றைக்கு இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய மகளிரினுடைய நிர்வாகிகள் உட்பட நம்முடைய அண்ணன் ராமலிங்கம் அவர்களுக்கும் வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே மாவட்ட கழகத்தின் சார்பிலே முதலில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் நிறைய கூட்டங்களிலே பேசியிருக்கின்றேன், தனிமரம் தோப்பாகாது என்பதை. கூட்டு முயற்சி எப்போதும் வெற்றியைத்தான் தரும் என்று சொல்வேன். ஆமாம், கூட்டு முயற்சிக்கு கிடைத்த வெற்றி தான் இந்த முயற்சி, இந்த வெற்றி என்பதை நான் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். அக்கா குமரி விஜயகுமார் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், ஆங்காங்கே மகளிர் அணியிலே சலசலப்பு இருக்கும் என்று. ஆமாம், ஒரு குடும்பம் இருந்தால் சின்ன சின்ன உரசல்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் உணர்வு இயக்கம் என்று வந்துவிட்டால் மகளிர் அணி ஒன்று சேர்ந்து போராடுவதற்கு எப்போதுமே தயங்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட நம்முடைய மகளிர் அணியிலே எப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிகளை சிறப்பாக செய்திட முடியும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். கடந்த காலங்களிலே இந்த மாவட்டத்தினுடைய மகளிர் அணியினுடைய அமைப்பாளராக இருந்தவர் என்னுடைய அருமை அக்கா ராணி ரவிச்சந்திரன் அவர்கள். ராணி அக்கா அமைப்பாளராக இருந்தபோது நான் மாவட்டத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளராக பணியாற்றி கொண்டிருந்தேன்.
அப்போது சிலர் சிலருக்கே போட்டிகள் நடைபெறும். நான் உறுப்பினர் சேர்ப்பதில் இளைஞர் அணியிலே கொஞ்சம் மும்முரமாக இருப்பேன். அவ்வாறு நான் மும்முரமாக இருந்து பணியாற்றி கொண்டிருந்த காலகட்டத்திலே நம்முடைய மறைந்த மாவட்டத்தின் செயலாளர், என்றைக்குமே அவர்தான் மாவீரர், அவர்தான் தொண்டர்களின் பாதுகாவலர் அண்ணன் ஜே அன்பழகன் அவர்கள் என்னைத்தான் உதாரணமாக எடுத்து அக்கா இடத்துல பேசுவார். அப்படி நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என்று திட்டமிட்ட போது எத்தனையோ பல நிகழ்ச்சிகளை நடத்தியவர் தான் நம்முடைய அக்கா ராணிச்சந்திர ராணி ரவிச்சந்திரன் அவர்கள் இன்றைக்கு மாநில பொறுப்புக்கு சென்றிருக்கின்றார். நான் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக ஆன பிறகு கூட எத்தனையோ நிகழ்ச்சிகளை அவர் திறம்பட செய்திருக்கின்றார். அவரை பார்த்து அவரை தொடர்ந்து இன்றைக்கு யோகேஸ்வரி அவர்கள் இந்த பொறுப்பிற்கு வந்திருக்கின்றார். இதையெல்லாம் நான் பதிவு செய்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நடந்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியிலே பெண்களுக்கு எப்பொழுதும் முன்னுரிமை உண்டு. இன்றைக்கும் நாங்கள் முன்னுரிமை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றோம். அதனால்தான் இத்தனை இத்தனை பேர் இந்த மேடையிலே பெண்களாக அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நடுவிலே நம்முடைய பகுதி செயலாளர் வினோத் வேலாயுதம் அவர்கள் உட்கார்ந்து கொண்டிருப்பது அவருக்கு ஏதோ ஒரு மாதிரி இருந்து பொழுது நான் சொல்லிட்டார், மாவட்டம் நான் அப்படியே கிளம்புறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குதுன்றார். இத்தனை மகளிரை பார்க்கின்ற போது எங்களுக்கே வியப்பாக இருக்கிறது. என்ன வியப்பாக இருப்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இந்த இயக்கத்திலே இத்தனை பேர் முழுமையாக ஈடுபடு ஈடுபடுத்திக் கொண்டு உழைக்கிறார்கள் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற மகளிர் அணியை தவிர வேற எந்த அணிக்கும் இந்த சிறப்பு கிடையாது. எப்படி இளைஞர் அணி வந்து ஒரு கண்ணாக செயல்பட்டுக் கொண்டிருந்தாலும் இன்னொரு கண்ணாக மகளிர் அணி இந்த இயக்கத்துக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த உழைப்பின் வாயிலாக நாம் ஒன்றை மட்டும்தான் புரிந்து கொள்ள வேண்டும். என்றைக்கும் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு உழைப்பதற்கு தயாராக நம்முடைய மகளிர் அணி நிர்வாகிகள் இருக்கின்றார்கள் என்பதை நான் மறந்துவிடக் கூடாது. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சி முற்றிலுமாக மகளிருக்கான ஆட்சி என்பதை நான் மறந்துவிடக் கூடாது. அதுவும் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பின்பு உங்களுக்கு எல்லாம் தெரியும், மாமன்ற உறுப்பினர் தேர்தல் வந்தது. கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தி மூணு சதவீதம் இன்றைக்கு மாமன்ற உறுப்பினராக இங்கே இருக்கின்ற மகளிர் தான் அமர்ந்திருக்கின்றீர்கள். நாங்களே உள்ள போறப்போ உங்களை விட மெஜாரிட்டி கம்மி தான். அதால நாங்க என்ன நினைக்கிறோம்னா, அதை நாங்க சந்தோஷமா தான் நினைக்கிறோம். அக்கா பேசும்போது சொன்னாங்க, எல்லாருக்கிட்டையும் ஏடிஎம் கார்டு வந்து ஹஸ்பண்ட் கிட்ட தான் இருக்கும், ஏன் நம்ம கிட்ட எல்லாம் இருக்காது, ஆண்கள் தான் வாங்கிப்பாங்க, பெண்கள் கிட்ட இருக்காதுன்னு. இன்னைக்கு எல்லா ஆண்களுமே மொத்த பணத்தையும் எடுத்துன்னு போய் சம்பாதிக்கிறதெல்லாம் பெண்கள் கிட்ட கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்தா இன்னைக்கு காசுக்கு வாங்கிட்டு வராங்க. நீங்க ஏதோ பழைய கருத்தை சொல்றீங்க, புதிய கருத்து மாறுபட்டது. என்ன காரணம் என்று சொன்னால் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தான் காரணம். இன்றைக்கு எங்க கிட்டயே பணம் இல்லைன்னா கூட வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட பணம் வாங்குறாங்க அத்தனை பேர். என்ன காரணம்னா அவங்களுக்கு தான் நம்முடைய தலைவர் அவர்கள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகையை மாதா மாதம் அவருடைய வங்கி கணக்கிலே செலுத்தி கொண்டிருக்கின்றார்.